அப்புறம் கும்பராசி. இந்த கும்பராசிக்கு அதி அதிபதியும் சனி பகவான். ரொம்ப புண்ணியம் பண்ணியிருந்தா தான் அந்த கும்பராசியில பிறக்க முடியும், சாதாரணம் அல்ல. அப்போ இந்த சாதாரணமானவர்கள் கும்பராசியில் பிறப்பது இல்லை, புண்ணியம் செய்யாதவர்களும் புண்ணிய இந்த கும்பலக்னத்திலேயோ கும்பராசியில பிறக்க மாட்டாங்க. அப்போ ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காங்க, இவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது வாழ்க்கையில. இதுதான் கடைசி பிறவி இந்த கும்பராசிக்காரர். ஏன்னா எல்லா பிறவிலையும் கட்ட கஷ்டத்தை எல்லாம் இந்த கும்பராசிக்காரங்க அனுபவிச்சாச்சு ஜென்மச்சனியில, உடலால் மனதால், அது மட்டும் இல்லை ஆஸ்பத்திரி செலவு தனியாக அனுபவிச்சாச்சு. இதோட விலகி போதியா சாமி அப்படின்னு சொல்லி அவளை விடக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லை, அப்போ சனி பகவானுடைய வீடா இருக்கிறதுனாலேயும் மகர ராசிக்கு கஷ்டங்கள் இல்லை, ஐஸ்வர்யம் உண்டு. கும்பராசியா இருந்து அவரே சனி பகவான் இருக்கிறதுனாலேயும் கும்பராசிக்காரங்களுக்கு கஷ்டம் இல்லை, சிரமம் இல்லை. ஆனால் வாக்கு சனியாகவும் பாதச்சனியாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு வருகிறார். வாக்குல சனி. இந்த வாக்குல சனியோட என்ன செஞ்சிடார் அப்படின்னா கிளம்பிடுவார். இதோட கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த ரெண்டரை வருஷத்தோட கம்ப்ளீட்டா ஏழரை சனி முடிஞ்சிடும். அப்போ இந்த சிரமங்கள்லாம் நீங்கிடும். வாக்குல வியாழ பகவானுடைய வீட்டில் சனி பகவான் வர்றதுனால இவாளுக்கு எந்த விதமான சிரமங்களும் ஏற்படாது. நல்ல வாக்கு தூய்மை ஏற்படும், வாக்கு பலம் ஏற்படும். இவங்ககிட்ட வாக்குவாதம் வச்சுக்கிற கூடாது, இவன் சொன்னதெல்லாம் பலிக்கும். இந்த கும்பராசிக்காரங்க என்ன சொல்றேன்னா அப்படியே பலிச்சிடும். அதனால இப்போ இந்த ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ஒரு வேளை ஜோதிடராக இருக்காங்க, ஒரு வேளை ஒரு ஆசிரியராக இருக்காங்க, ஒரு ப்ரொஃபஸராக இருக்காங்க, அவங்க சொல்லதெல்லாம் அந்த பாயிண்ட் பாயிண்டாக பிள்ளைகள் புரிஞ்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கும்பராசிக்காரர்கள் அடைவார்கள்.